திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் தண்டனையை நிறுத்தி வைத்த உச்சநீதிமன்ற உத்தரவு நீதிக்கு கிடைத்த வெற்றி என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, விசிக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் ஆகியோர் கருத்து தெரிவித்துள்ளனர்.
இந்த அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒவ்வொரு தொண்டனுக்கும் மகிழ்ச்சியை தருகிற ஒரு இதுவாக அமைந்திருக்கிறது என்பதிலே சந்தேகமே கிடையாது.
இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அவருக்கு தண்டனையை நிறுத்தி வைத்திருப்பது நீதிக்கு கிடைத்த வெற்றி. இதற்கு முன் இவ்வாறு ஒரு தீர்ப்பு அளிக்கப்பட்டதில்லை என்று சட்ட வல்லுநர்கள் கூறுகிறார்கள். அதிலிருந்தே அவருக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலே அளிக்கப்பட்ட தண்டனை தவறானது என்பது உறுதியாகியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.